நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போகிற ஒரு ரொம்ப முக்கியமான தமிழ் சினிமாவின் தனித்துவமான ஒரு இயக்குனர். இந்த இயக்குனர் எப்படின்னா பார்வைக்கு ரொம்ப ஒரு முரட்டுத்தனமானவர். ஆனா இவருடைய படைப்புகளுக்குள்ள அவ்வளோ ஒரு அன்பு, காதல், நேசம் இருக்கும். ஆனா அந்த அன்பு, காதல், இந்த நேசத்தை அவர் வெளிப்படுத்துறது ஒரு அதீதமான வன்முறை மூலமா வெளிப்படுத்துவார். அவர் தான் பாலா, தமிழ் சினிமாவின் மகா கலைஞன் பாலா. இந்த பாலாவுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம தெரியணும் அப்படின்னா, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவர் கூட ஸ்கூல்ல படிச்சவங்க சொன்னாங்க, அவங்களோட சொந்தக்காரங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சுக்கிறத விட பாலாவே அவருடைய வாழ்க்கையை பதிவு பண்ணிருக்கிறார். ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் போல சுயசரிதையை எழுதியிருக்கிறார். அது வந்து தமிழ் சினிமாவின் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். ஒரு திரை ஆளுமை தன்னை பத்தி விவரிக்கிற இந்த புத்தகம் வளர்ந்து வருகிற சினிமாவுக்குள்ள புதிதாக பயணம் செய்கிற உதவி இயக்குநர்கள், ஆனால் சினிமாவை சினிமாவுக்கு வெளியிலிருந்து புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற பொதுமக்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம். சரி, நான் தான் பாலா இந்த புத்தகத்திலிருந்து பாலா அவரை பத்தி எப்படி அறிமுகப்படுத்திக்கிறார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஜூலை பதினொன்னாம் தேதி மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து எப்படி இருக்குதுன்னா, பார்வைக்கு ரொம்ப நோஞ்சா, நோய்வாய்ப்பட்ட, சில நேரங்கள் சில நாட்கள் அந்த குழந்தை இறந்து போயிடும் அந்த மாதிரி நினைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு ஒல்லியா, பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த சில நிமிடங்கள்லயே அந்த அம்மா கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிட்டு வேற இடத்துல அந்த குழந்தைய உயிரை காப்பாத்துறதுக்காக மருத்துவர்கள் வைக்கிறாங்க. இந்த இடத்த பாலா எப்படி அவர் எழுதுறாரு அப்படின்னா, அதாவது இந்த இடத்திலிருந்து எங்க அம்மாவுடைய அரவணைப்பு, அந்த தாயோட சூடு எனக்கு கிடைக்கல, என்னுடைய வாழ்க்கையோட கடைசி பகுதி வரைக்கும் எனக்கு அது கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. பிற்காலத்துல பாலா ஒரு மிகப்பெரிய இயக்குனரா மாறினதுக்கு அப்புறம் கூட இவருக்கு மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு இவர் ஒரு மனநல மருத்துவரை சந்திச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறார். அப்போ பாலாவுடைய மனக்காயங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு பேசின மனநல மருத்துவர்கிட்ட இந்த விஷயத்த அவர் சொல்லும் போது, இந்த விஷயம் கூட அடிப்படையில உங்க அம்மா கிட்ட நீங்க ரொம்ப நெருக்கமா இல்லாத இந்த விஷயம் கூட உங்களுடைய இந்த மனக்காயங்களுக்கு மனநல பாதிப்புக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு அந்த டாக்டர் பதிவு பண்ணதாக பாலா அவர்கள் இந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறார். இப்படிதான் அந்த குழந்தை அப்படி பிறந்திருக்கிறது. இவங்க வீட்டோட சூழல் எப்படி இருக்குது அப்படின்னா, இவங்க குடும்பம் வந்து ஒரு ஒரு பெரிய எண்ணிக்கையிலான குடும்பம். அதாவது எட்டு பிள்ளைங்க பிறந்திருக்காங்க. இவங்க அப்பா ஒரு பேங்க் அதிகாரி. இந்த பேங்க்ல வேலை செய்யறதுனால எப்ப பார்த்தாலும் வேலை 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 அப்படின்னு வீட்டோட சூழல் அவருக்கு வந்து பெருசா அவருக்கு புரிஞ்சுக்க முடியாத போல இருக்கு. அவங்க அம்மா எப்படின்னா எட்டு பிள்ளைங்களையும் கவனிக்க வேண்டிய அந்த காரணம் இருக்கிறதுனால தனித்தனியா ஒவ்வொரு பிள்ளையையும் அவங்களால ஆஹ் விசாரிச்சோ ரொம்ப கண்காணிப்புடனோ இருக்க முடியாம இந்த எட்டு பேர் ஒரு பெரிய குடும்பத்தை நிர்வாகம் பண்றது உண்மையிலே பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி தான் அவங்க அம்மா அந்த எட்டு பிள்ளைகளும் சமாளிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால பாலாவுக்கு அவங்க அம்மாவுடைய தனக்கு மட்டுமே வேணும் அப்படின்னு நினைக்கிற அந்த தாய் அன்பு கிடைக்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த பாலாவுடைய கேரக்டர் எப்படி அப்படின்னா, சின்ன வயசுலயே அவர் வந்து எப்போதுமே நான் கூட்டத்துலலாம் இருக்க மாட்டேன், எட்டு பேர் அந்த ஏழு பேர் ஒரு ஒரு கூட்டமா இருந்தாங்கன்னா இவர் எப்போதுமே தனியா தான் இருப்பாராம். அதே மாதிரி இவர் வந்து சின்ன வயசுலயே ரொம்ப கோபக்காரா இருந்திருப்பாராம். யாரு கிடைச்சாலும் ரொம்ப ஒல்லியா நர நரன்னு நரம்பு மாதிரி இருந்தா கூட நான் யாரும் சண்டைக்கு வந்தாலும் விட மாட்டேன், வீண் சண்டைக்கு நான் போய் அவங்களை தூக்கி போட்டு அடிப்பேன் அப்படின்னு இவருடைய குணத்தை பதிவு பண்றார். இவங்க வீட்டுல பெரும்பான்மை நேரங்கள்ல இவங்க பாட்டி கூட தான் பாலா வந்து இருந்திருக்கிறார். பாட்டி எப்போதும் என்ன பண்ணுவாங்கன்னா, பாலாவை கூப்பிட்டு சின்ன வயசுல பொட்டு வச்சு பூ வச்சு ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய போல அலங்காரம் பண்ணி இந்த மாதிரி அடிக்கடி வேடிக்கையா பண்ணுவாங்களாம். அவங்க பாட்டி கூட தான் ரொம்ப க்ளோஸா இருந்திருக்கிறார் பாலா. அதுக்கப்புறம் சின்ன வயசுலயே பாலாவுக்கு வீட்டுல திருடுற பழக்கம் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அவங்க அப்பா பையிலிருந்து பணம் எடுக்கிறது, அவங்க அம்மா சமையலறையில எங்கேயாவது மறைச்சி சேமிச்சு வச்சிருக்கிற அந்த பணத்தை எடுக்கிறது அப்படின்னு பணத்தை திருடக்கூடிய ஒரு நபரா சிறுவனா அவர் வளர ஆரம்பிச்சிருக்கார். ரொம்ப காலத்துக்கு பையன்தான் பணம் எடுக்கிறான் அப்படிங்கிறது பெற்றவங்களுக்கு தெரியவே இல்லையா. ஆனா இப்படியே போயிட்டே இருக்கும்பொழுது பாலாவுடைய சேட்டை பயங்கரமான சேட்டை. இந்த மாதிரி ஒரு இந்த மொத்த குடும்பத்தோடையும் ஒண்ணு சேராம தனியாவே இப்படி வளர்ந்துட்டு இருக்கிறார். இது வரைக்கும் அவங்க இருக்கிற ஊர் பேர் வந்து நாராயண தேவன்பட்டி அப்படிங்கிற ஊரு. இதுக்கு அப்புறம் அவங்க அப்பா வேலை நிமித்தமாக வாடிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு மொத்த குடும்பமும் அங்க வந்து குடியேற போறாங்க. அங்க குடியேறின எல்லாரையும் போல வளர்ந்துட்டு இருக்கிற பாலாவை கொண்டு போய் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போறது ஆரம்பத்துல பாலாவுக்கு ரொம்ப பிரியமான ஒண்ணா இருந்திருக்குது. ஸ்கூலுக்குலாம் ஒழுங்கா தான் போக ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்ச நாள்ல இந்த ஸ்கூலு அவருக்கு போர் அடிச்சிருச்சு. உடனே என்ன பண்ணாராம் பாலா, ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாராம். எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போற மாதிரியே போயிட்டு பாதி வழியில ஸ்கூல் பசங்களேருந்து பிரிஞ்சு கண்மாய்க்கு இவர் போயிடுவாராம். கண்மாய்க்கு போய் இவர் என்ன பண்ணுவாருன்னா, எப்பவுமே தண்ணிக்குள்ள அந்த தண்ணி பம்பு பிளு பிளுன்னு ஓடுமா. அதை பிடிச்சி விளையாடுறதுல பாலாவுக்கு ஒரு பெரிய அதீதமான ஆர்வம், பெரிய காதலே இருந்திருக்குது அப்படின்னு எழுதுறாரு. தண்ணிக்குள்ள இருக்கிற பாம்பை தண்ணிக்குள்ள பாஞ்சு சடார்னு வாழை பிடிச்சி தலைக்கு மேல கர கர கரன்னு அப்படின்னு சுத்துவாராம். ஒரு அஞ்சு நிமிஷம் சுத்தின உடனே இந்த பாம்பு அப்படியே மயக்கப்பட்டு அந்த விழுகிற சூழல்ல கீழே போட்ட உடனே அந்த பாம்பு அப்படியே மயக்க தெளியறதுக்கே பல மணி நேரம் என்ன நடந்துச்சுன்னே தெரியாம ஒரு பெரிய அதிர்ச்சியில இருக்கும்ல. அப்போ அந்த பாம்பு எடுத்து விளையாடுறது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. இன்னும் கூட இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பாலாவுக்கு சின்ன வயசுல நிறைய முடி இருக்குமா, அந்த முடியில இந்த பாம்பை தண்ணி பாம்பை பிடிச்சி அவர் முடியோட சேர்த்து அதை அப்படியே கட்டிடுவாங்களாம். அப்ப அவருக்கு என்ன ஃபீல் இருக்குமா, ஒரு பரமசிவன் கழுத்துல இருக்கிற பாம்பு அப்படி அதை போட்டுக்கிட்டு எப்படி கெத்தா அவர் இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு தன்னை வந்து ஒரு சின்ன பரமசிவன் மாதிரி அந்த ஊருக்குள்ள பாம்பை தலையில கட்டிக்கிட்டு ஒரு ரவுண்டு வருவாராம். இப்படி அவர் வளர்ந்துட்டே இருந்திருக்கிறார். வீட்டுல இந்த திருடுற பணத்தை அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு தேன் மிட்டாய், அடை, இந்த மாதிரி என்னெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் தின்பண்டங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி சில்லற காசை அங்கங்க குழி தோண்டி புதைச்சி வச்சிருவாராம். எப்பெல்லாம் தேவைப்படுதோ பசி எடுக்குதோ கண்மாயில அந்த பாம்பு பிடிச்சி விளையாடுறது, ஓடி வந்து இந்த குழியை தோண்டி அந்த சில்லற காசை எடுத்து வாங்கி சாப்பிட்டு மீதி அங்கங்க குழி தோண்டி புதைச்சி வச்சிடுறது. இதுதான் அவருடைய ரெகுலர் பழக்க வழக்கமா இருந்திருக்குது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுல வைக்கிற பணம்லாம் காணா போகுதே, என்ன ஆகுது அப்படின்னு தெரியல, யாரோ எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, எடுக்கிறது யாருன்னு நம்ம கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி ஒரு நாள் கண்டுபிடிச்சிடுறாங்க, பாலா தான் பணத்தை எடுக்கிறார் அப்படின்னு. இவங்க கண்டுபிடிச்ச உடனே பாலாவுக்கு முதல் முறையா ஒரு பையன் திருட்டு பண்ணி மாட்டிட்டோம், வீட்டுல அடி பின்ன போறாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய பயம். ஆனா அந்த அப்பா அம்மாவுக்கு என்னன்னா, இந்த திருடுன இந்த பையனை நம்ம எவ்வளவு சூப்பரா பிளான் பண்ணி புடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த புடிச்சதுல இருந்த அந்த சாமர்த்தியத்தை சொல்லி அவங்க பயங்கரமா சிரிச்சிருக்கிறாங்க. இவரை தண்டிக்கவே இல்லையா. அப்ப இந்த இடத்துல பாலா ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. அதாவது தப்பு பண்ணா நமக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி சில நேரங்களில் தண்டனை கிடைக்காத போல இருக்கு அப்படின்னு இவர் பதிவு பண்ணிக்கிறார். இது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் ஆயிட்டே இருக்குது. பாலாவை மறுபடியும் கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுறாங்க. இதுக்கப்புறம் கட்டடிக்க கூடாதுன்னு பயங்கரமா கண்டிச்சு கொண்டு போய் விடுறாங்க. இந்த பாலா ஸ்கூல்ல என்ன பண்ணுவாருன்னா, பிரேயர்ல முன் வரிசையில கொண்டு போய் பாலாவை நிப்பாட்டிட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடிய பொறுப்பு பாலா கிட்ட கொடுத்துருவாங்க. பாலா எப்படி பாடுவார் அப்படின்னா, அந்த பிதாமகன்ல ஒரு மயான காட்சியில விக்ரம் பாடுவார்ல, ஒரு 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 பயங்கரமான மரண ஓலம் மாதிரி இருக்கும். அதே டோன்ல இவரு அப்படியே குரல் எடுத்து பாடுவாராம். இவர் பாடும்போது முன் வரிசையில அந்த பிரேயர்ல நிக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுமா கடகடன்னு. என்னை எதுக்கு பாட வச்சாங்கன்னா, இந்த மாதிரி அடங்காம இருக்கிற பசங்களெல்லாம் பிரேயர்ல அவங்கள வந்து ஒரு பயமுறுத்தி நிக்க வைக்கிறதுக்காக கூட என்னை பாட வச்சிருப்பாங்க போல இருக்கு, நான் பாடுறது அப்படி ஒரு பயங்கரமான டோன்ல இருக்கும் அப்படின்னு பதிவு பண்றாரு. இப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு ஒரு அடங்காத சிறுவனாக பாலா அப்படியே வளர்ந்துட்டே வர்றார். ஒரு கட்டத்துல பாலாவுடைய அந்த திமிர்த்தனமும் சண்டை போடுற குணமும் முரட்டு குணமும் பயங்கரமா டெவலப் ஆயிட்டே இருக்குது. ஒரு விஷயத்தை அப்பதான் வீட்டுல முடிவு பண்றாங்க, இனிமே இந்த ஊர்ல இந்த வீட்டுல இருந்தான்னா பாலாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, இவன் சரியா வளர்க்க முடியாது நம்மளால, அதனால இவன் இங்க இருக்கிறது சரியில்லை. பாலாவுடைய பாலாவுக்கு ஒரு அத்தை இருக்கிறாங்க. அந்த அத்தை எங்க இருக்காங்கன்னா பெரிய குளத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பாலாவை அவங்க அத்தைக்கு தத்து கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் முடிவு பண்றாங்க. அவங்களுக்கு தத்தும் கொடுத்துட்றாங்க. பாலா இந்த இடத்துல என்ன எழுதுறாரு அப்படின்னா, எட்டுல ஒண்ணு போனா என்ன, அதான் ஏழு இருக்குல்ல அப்படின்னு நினைச்சு எங்க அம்மா அப்பா என்னை தத்து கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த வயசுல இவ்வளோ பெரிய வலியை சுமந்துக்கிட்டு எங்கள் அம்மா அப்பா கூட இருந்த எல்லாரையும் நான் பிரிஞ்சு இன்னொரு வீட்டுக்கு போகிறதோட வலி எனக்கு எவ்வளோ பெரிய மனக்காயத்தை உண்டாக்குனுச்சுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது கூட என்னோட பிற்கால வாழ்க்கை வந்து தறிகெட்டு போனதுக்கு, என்னுடைய மன சிதைவுக்கு அது ஒரு காரணமா இருக்குங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியல. அந்த வயசுல என்னால சொல்லவும் முடியல. ஆனா நான் என்னுடைய அத்தைக்கு வீட்டுக்கு அத்தை வீட்டுக்கு பெரிய குளத்துக்கு போயிட்டேன். அதனாலதான் இதனால தானோ என்னவோ பாலாவுக்கும் பாலாவுடைய உடன்பிறப்புகளுக்கும் ஒரு பெரிய ஆஹ் உணர்வு ரீதியான ஒரு தொடர்பு இல்லாம போயிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் பாலா பிறப்பிலிருந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போனது வரைக்கும் உண்டான இந்த அத்தியாயம் பிற்கால வாழ்க்கைக்கான அவருடைய சுபாவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு அடித்தளமான விஷயமாக இருந்தது. தொடர்ச்சியாக பாலா இந்த புத்தகத்திலிருந்து பாலாவுடைய வாழ்க்கை, அவர் வந்து அடுத்த கட்டம் அவங்க அத்தை வீட்டில் என்ன பண்ணார், அவருடைய ஸ்கூல், காலேஜு, அவருடைய நண்பர்கள், அவர் பண்ண சேட்டைகள், சினிமாவுக்கு வந்து யார்கிட்ட சேர்ந்தார், சினிமாவுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டார், முதல் பட வாய்ப்பு எப்படி ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி சேது படத்தில் எப்படி சாதித்தார், அதற்கப்புறம் அவர் நிறைய தொடர்ச்சியான இந்த தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குனராக மாறினது எப்படி, அவருடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு தற்பொழுது வரைக்கும் எப்பொழுதும் ஒரு விமர்சிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மகா கலைஞன். எப்பொழுதும் இந்த மகா கலைஞன் மேல விமர்சனம் இருந்தாலும் தமிழ் சினிமாவின் ஒரு தனித்த அடையாளத்தை பதித்தவர் அப்படிங்கிறதுல என்றைக்கும் தமிழ் சினிமா மறக்க கூடாத, மறக்கவே முடியாத ஒரு தனித்துவமான இயக்குனர் அப்படிங்கிறதுல பாலாவுக்கு ஒரு பெரிய சல்யூட் நம்ம அடித்தே ஆக வேண்டும். தொடர்ச்சியாக அடுத்த பாகத்துல அவங்க அத்தை வீட்டுல போய் என்ன செட்டில் ஆயிட்டு அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பயணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.